ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பதிவில் நாம் எதற்காக ஓட்டு போட வேண்டும், ஓட்டு போட தவறினால் அரசாங்கத்திடமிருந்து நமக்கு எந்த உதவிகளும் கிடைக்காதா, எப்படிப்பட்ட வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும், எத்தனை வயதில் வாக்களிக்க வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். தேர்தலில் வாக்களித்து மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் முறை இன்று தோன்றியது அல்ல. தமிழ்நாட்டின் பராந்தக சோழன் காலத்திலேயே குடவோலை முறை மூலம் தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டின் தேர்தல் களம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்ற நீண்ட வரலாறும் நமக்கு உண்டு. ஒரு சில பேர் வாக்குரிமை மனிதனின் உரிமையாகும், ஆனால் அதை கட்டாயமாக்க முடியாது என்பார்கள். ஒரு சில பேர் வாக்களிப்பது எப்படி ஒருவரின் உரிமையோ அதேபோல் வாக்களிக்காமல் இருப்பதும் அவரவர் உரிமை என்று கூறினாலும் கூட கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் தமிழகத்தில் வசூலிக்கப்பட்ட கோடிக்கணக்கான நிதிகளை தமிழக மக்களுக்கே செலவு செய்யும் உரிமை சட்டமன்ற வேட்பாளர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அவர் தமிழக மக்களின் நலனுக்காக சாலை சீரமைப்பு, பள்ளிக்கூடம் கட்டுதல், மருத்துவமனை அமைத்தல், அணை கட்டுதல், பேருந்து வசதி போன்ற எண்ணற்ற வசதிகளை அரசாங்கம் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்றால் நாம் தகுதியான வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும். வாக்களிப்பது நமது கடமை மட்டுமல்ல, நமது உரிமையும் கூட. இந்த நாடு நமக்கு அளித்த இந்த உரிமையை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு அந்நியனுக்கு அடிமையாக இருப்பதை விட நாம் விரும்பும் ஒரு நபர் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக வாக்களித்து நாம் விரும்பிய நபரை வெற்றி பெற வைக்க வேண்டும். நான் சுயமாக உழைக்கின்றேன், சுயமாக சம்பாதிக்கின்றேன், சுயமாக என் வாழ்க்கையை பார்த்து கொள்கின்றேன். அப்படி இருக்கையில் அரசின் உதவி எனக்கு எப்போதும் தேவையில்லை. அவ்வாறு இருக்க நான் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்று சில பேர் கேட்பார்கள். ஒரு புதிய பாதையை அமைப்பதற்கும் செப்பனிடுவதற்கும் தவறி விடுகின்றோம் என்பதை நாம் உணருவதில்லை. ஏனென்றால் நாம் உபயோகப்படுத்தும் சட்டை முதல் சாஃப்ட்வேர் பொருட்கள் வரை அனைத்திலும் அரசியல் மற்றும் அரசாங்கத்தின் பங்கு ஒரு இன்றியமையாததாக இருக்கின்றது. ஆகவே அவற்றை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதை வாக்களிப்பதற்கான அவசியம். வாக்களிக்காமல் வீட்டிலேயே உட்கார்ந்து இருந்தால் சாக்கடை சரியில்லை, சாலை சரியில்லை என்று புலம்பினால் எல்லாம் சரியாகிவிடுமா என்று கேட்பவர்களும் உண்டு. சரி, வாக்களித்தால் மட்டும் இவை எல்லாம் சரியாகிவிடுமா? ஆமாம், நாம் தேர்ந்தெடுக்கும் மக்கள் பிரதிநிதிகள்தான் அரசின் திட்டங்களை தான் தேர்ந்தெடுத்த பகுதிகளுக்கு கொண்டு வருவார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருமே கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். நன்றி.